அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது கொல்லணும். அப்பதான் உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த மனித உடல்ல என்னென்ன எந்தெந்த இடத்துல எலும்புகள் இருக்கு, கிருமிகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் அந்த மாதிரி எல்லா தப்பும் பண்ணிட்டதுனால தான் இப்ப நான் சாமியாரா மாறிட்டேன்.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
நீ நல்லவனா
இப்ப நான் போய் போதிப்பெல்லாம் எல்லாருக்கும் போயிட்டு
நீ நல்லவனா கெட்டவனா ரவி?
அனுபவிச்சேன்னா எனக்கு தெரியாது வலி என்னன்ட்டு. அப்ப அவன் தான் வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு போதகரா வர முடியும்.
தப்ப பண்ணிட்டு எப்படி சமாளிக்கிற பாரு.
இது தப்பு கிடையாது. இப்ப நீ சர்ச்சுக்கு போ, சாட்சி சொல்லுவாங்க பாஸ்டர்ஸ், நான் ஒரு காலத்துல பயங்கர குடிக்காரனா இருந்தேன், அருவா கூட தான் சுத்திக்கிட்டு இருப்பேன் நானு, என் காலேஜுக்கு நான் போறப்பவே கையில கத்தியோட தான் போவேன்னுவாரு. ஆனா இன்னைக்கு கர்த்தரனை ஆசீர்வதித்தனால இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பாஸ்டரா சாட்சியா நிக்கிறேன்னு. அந்த மாதிரி சாமியார்கள் அப்படிதான். அவங்க எல்லா அயோக்கியத்தனம் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ஒரு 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 புத்த புத்தருக்கு வந்து இப்படி போதி மரத்துல வந்து ஒரு ஞானம் பிறந்துச்சோ, அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒயின் ஷாப் வாசல்ல ஞானம் பிறந்திருக்கும்.
நான் என் நான் என்ன கேட்டேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்க?
அந்த மாதிரி எனக்கு இப்போ நீ சொன்னல எல்லா தம் பண்ணிட்டு இப்போ வந்து சாமியாரா மாற போறியான்ட்டு.
நான் என்ன கேட்டேன்? நான் உன்னை பத்தி மட்டும் தான் கேட்டேன்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஓ
சார் சார் இங்க வாங்க.
என்ன
நீ திருந்துட்டியா? ஆ.
திருந்திட்டேன்ப்பா, சத்தியமா நம்பு, நான் திருந்திட்டேன். நான் இனிமேல் எதுவுமே பொய் பேச போறது கிடையாது, எதுவும் பண்ண மாட்டேன். தப்பு தண்டா ரோட்ல ஏதோ ஒரு பொண்ணு போனா கூட வந்து கண்ணை முடிக்கிட்டு போவேன் நானு. அப்படியே பார்த்தா கூட என்னுடைய தங்கைகளா அக்கைகளா அவங்கள வந்து என்னுடைய சித்திமார்களா பெரியமார்களா நான் பார்ப்பேன் தவிர தவறான கண்ணோட்டத்துல நான் பார்க்க மாட்டேன்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.